thirupparankutram மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படவில்லை. சதி திட்டம் தீட்டிய திமுக. நீதிமன்ற உத்தரவை அவமதித்த இந்து சமய அறநிலையத்துறை. நீதிபதி gr.swaminathan போட்ட அவசர உத்தரவு. கோவில் முன்பு வெடித்த மோதல். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் மலையின் பழைய தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி gr.swaminathan உத்தரவை நிறைவேற்றவில்லை. இதுகுறித்த வழக்கை விசாரித்த நீதிபதி gr.swaminathan இன்று மாலை 6 மணிக்கு கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், அப்படி இல்லை என்றால் மாலை 6:05 நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் இன்று கார்த்திகை தீபம் ஏற்றப்படாத நிலையில் மனுதாரர் 10 பேரும் சென்று தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், உடன் CSIF police பாதுகாப்பு செல்ல வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். என்றாலும் இன்று இதை எதிர்த்து திமுக அரசின் உத்தரவின் பேரில் திருப்பரங்குன்றம் கோவில் செயல் அலுவலர் நேற்று மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனபோதும் அந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அதனால்தான் இன்று மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் என்று பக்தர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் தமிழக அரசு இதற்கு எதிராக இருப்பதால் அமைச்சர் சேகர் பாபு தலைமையிலான இந்து சமய அறநிலையத்துறை தற்போது வேலையை காட்டிவிட்டது. இதனால் திருப்பரங்குன்றம் கோவில் முன்பு பதட்டம் ஏற்பட்டுள்ளது. அங்கு கூடியிருந்த இந்து முன்னணி அமைப்பினர் மலை உச்சிக்கு செல்ல முயன்ற நிலையில் அவர்களை போலீசார் தடுத்துள்ளார்கள். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பலருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாம். அடுத்த செய்தி. உளவு பார்க்கிறதா மத்திய அரசு? சஞ்சார் சாத்தி செயலியால் லோக்சபாவில் வெடித்த பரபரப்பு. மத்திய அரசு கொடுத்த விளக்கம். புதிதாக விற்பனைக்கு வரும் ஆப்பிள் மற்றும் ஆண்ட்ராய்டு செல்போன்களில் சஞ்சார் சாத்தி என்கிற செயலியை கட்டாயமாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று அனைத்து செல்போன் நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இப்படி ஒரு உத்தரவு போடப்பட்ட நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒரு சர்ச்சையை கிளப்பிவிட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், இந்திய அரசு நாட்டில் உள்ள மொத்த பொதுமக்களையும் உளவு பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் தான் இனிமேல் மார்க்கெட்டில் விற்பனைக்கு வரும் அனைத்து ஆண்ட்ராய்டு போன்களிலும் சஞ்சார் சாத்தி என்கிற செயலியை கட்டாயமாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டுள்ளார்கள். இதனால் இந்திய மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் இனிமேல் கண்காணிப்பு வளையத்துக்குள் வரப்போகிறீர்கள். உங்களது ஒவ்வொரு அசைவுகளும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வரப்போகிறது என்று ஒரு செய்தியை வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரம் லோக்சபாவிலும் பெரும் விவாதமாக வெடித்த நிலையில் இதுகுறித்து மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் இன்று ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். அவர் கூறுகையில், சஞ்சார் சாத்தி என்கிற இந்த செயலி யாரையும் உளவு பார்ப்பதற்காக மொபைல் போன்களில் வைக்கப்படவில்லை. சமீப காலமாக பொதுமக்களிடத்தில் டிஜிட்டல் மூலம் நிறைய மோசடி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பண மோசடி என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. அதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த செயலியை மத்திய அரசு அனைத்து மொபைல் போன்களிலும் வைக்குமாறு ஸ்மார்ட் போன் நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது.
மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையால் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த செயலியை கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இதை தங்களது மொபைல் போன்களில் பொதுமக்கள் டவுன்லோட் செய்வதன் மூலம் சைபர் பாதுகாப்பை பெற முடியும். அவர்களிடத்தில் யாரேனும் மோசடி செய்தால் அதை உடனடியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதற்காகவே இந்த செயலி கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளோ இதை பொதுமக்களை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளதாக பொய் பிரச்சாரம் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களின் பாதுகாப்பு கருதி உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த செயலியை உளவு பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் சொல்வதால் மக்களுக்கு இதன் மீது பெருத்த சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதோடு இதை தேவையில்லாதவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கலாம். அனைவரும் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை என்று கூறியிருக்கும் மத்திய அமைச்சர், இந்த செயலியை வைத்திருந்தால் தொலைந்து போன செல்போன்களை எளிதில் கண்டுபிடிக்க முடியும். இதன் மூலம் தொலைந்து போன 1000க்கும் மேற்பட்ட செல்போன்களை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த செயலி கொண்டு வரப்பட்டிருப்பது சைபர் கிரைம் மோசடியிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கே. அது மட்டுமின்றி இந்த செயலியை பயன்படுத்தினால் வாட்ஸ்அப் மெசேஜுகள், ஆள் மாறாட்ட மோசடிகள், பணப்பறிப்பு லிங்குகள் ஆகியவற்றை புகார் அளிக்க முடியும். இதுபோன்று பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த செயலி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சமீப காலமாக சைபர் கிரைம் மோசடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இது கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனால் இந்த செயலியை வைத்து யாரும் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டாம் என்று மக்களவையில் மத்திய அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, பிரதமர் modi டீ விற்பது போன்று AI video வெளியிட்ட காங்கிரஸ், டெல்லியில் பெரும் பரபரப்பு. சமீப காலமாக AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் பலதரப்பட்ட வீடியோக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் பிரதமர் modi யை அவமானப்படுத்தும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ராகினி நாயக் என்பவர் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் பிரதமர் modi சிவப்பு கம்பளத்தில் நடந்து செல்கிறார். அதோடு நீல நிற கோட், கருப்பு பேண்ட்டும் அணிந்துள்ளார். அவரது கையில் கெட்டில் மற்றும் டீ கப்புகளை வைத்து டீ விற்பனை செய்வது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. அதோடு டீ வேண்டுமா என்று அவர் கத்தி டீ வியாபாரம் செய்வது போல் அந்த வீடியோ இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக சர்வதேச தலைவர்களின் மீட்டிங்கில் பிரதமர் modi டீ விற்பது போன்று இந்த வீடியோ சித்தரிப்பதால் இது டெல்லி பாஜக வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை உருவாக்கியிருக்கிறது. அது மட்டுமின்றி இப்போது யார் இதை செய்வார் என்றும் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஒரு பதிவு போட்டுள்ளார். குறிப்பாக பிரதமர் modi தான் சிறுவயதில் குஜராத்தில் ரயில் நிலையத்தில் டீ விற்பனை செய்ததாக சில மேடைகளில் பேசியிருக்கிறார். இதை பல சமயங்களில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் விமர்சனம் செய்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது AI video பதிவிட்டு காங்கிரஸ் கட்சி பிரதமர் modi யை கிண்டல் செய்திருக்கிறார்கள். மேலும் ரஷ்ய அதிபர் புதின் நாளை இந்தியா வருகிறார். இந்த சமயத்தில் S-400 வானூர்தி பாதுகாப்பு உபகரணம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. இப்படி ஒரு முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நேரத்தில் காங்கிரஸ் கட்சியில் செய்தி தொடர்பாளர் ராகினி நாயக் பிரதமர் modi யை டீ விற்பது போன்று வீடியோ வெளியிட்டிருப்பதால் பாஜகவின் பல தலைவர்களும் அவரை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதையடுத்து பாஜகவை சார்ந்த செய்தி தொடர்பாளர் ஷேஷாத் பூனவாலா வெளியிட்டுள்ள செய்தியில், காங்கிரஸ் கட்சியின் ராஜ்யசபா MP நேற்று முன்தினம் மக்களவைக்கு நாயை அழைத்து வந்தார். அப்போது நாடாளுமன்றம் மற்றும் இராணுவத்தை அவமானப்படுத்தும் வகையில் பேசியிருந்தார். ஆனால் இப்போது அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் ராகினி நாயுடு பிரதமர் modi யை அவமானப்படுத்துகிறார்.
எலைட் காங்கிரஸ் எப்போதுமே OBC சமுதாயத்திலிருந்து கடினமாக உழைத்து பிரதமராகி இருக்கும் modi யை ஏற்க மறுக்கிறது. அவரை டீ விற்பனை செய்பவர் என்று இதுவரைக்கும் 150க்கும் அதிகமான முறை இந்த கட்சி கிண்டல் செய்திருக்கிறது. இப்படித்தான் முன்பு பீகாரில் பிரதமரின் தாயாரை இழிவுபடுத்தும் வகையில் காங்கிரஸ் கட்சி வீடியோ வெளியிட்டிருந்தது. அதனால்தான் அவர்களை பீகார் மக்கள் புறக்கணித்தார்கள். இப்படி பிரதமரை காங்கிரஸ் கட்சி இழிவுபடுத்தி வந்தால் இனிமேல் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் காங்கிரஸ் கட்சியை புறக்கணிப்பார்கள். அதற்கான முதல் அறிகுறிதான் இது என்றும் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார்.